அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலாரை கொல்ல சதி திட்டம் செய்தார்கள். அன்னலாரும் ஹிஜ்ரத் செய்ய போவதை அறிந்த குரேஷியர் பெரும் கவலை கொண்டனர். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா சென்று விட்டால் இஸ்லாம் வேன்றோடி விடு வேன் வேரூன்றிவிடும். பிறகு தம் தோழருடன் சேர்ந்து நம்மை பழிக்கு பழி வாங்கி அழித்து விடுவார் என பயந்த குரேஷியர்கள் குசாபின் கிலாபுக்கு சொந்தமான தாரு நத்வா என்ற பெயரில் பிரசித்தி பெற்ற வீட்டில் சதித்திட்டம் தீட்டுவதற்காக எல்லோரும் ஒன்று கூடினார்கள். எல்லா கோத்திரத்தின் தலைவர்களும் இதில் பங்கேற்றனர். நீண்ட ஆலோசனைகளுக்கு பிறகு ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொரு நபரை தேர்ந்தெடுத்து எல்லோரும் ஒரே நேரத்தில் அன்னலாரை வாளால் வெட்டி வீழ்த்துவது நவுதுபில்லா என ஏக மனதாக அந்த வீட்டிலே தீர்மானம் செய்தார்கள். இதன்படி அவர்கள் இரவு நேரத்தில் அன்னலாரின் வீட்டை சூழ்ந்தனர். ஃபஜ்ர் தொழுகைக்காக அன்னலார் வெளியே வரும்போது அதிரடியாக தாக்கி கொலை செய்யும் எண்ணத்தில் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த சதியை பற்றி அன்னலாருக்கு அறிவித்தான். எனவே அன்னலார் தமது படுக்கையில் அலி ரலியல்லாஹு அவர்களை படுக்க வைத்துவிட்டு யாசீனை ஓதியவாறு அவர்களின் தலையில் மண்ணை தூவிக்கொண்டே அவர்கள் எதிரிலேயே நடந்து போனார்கள். ஆனால் அவர்கள் எதையும் பார்க்காதபடி அவர்களின் பார்வைக்கு அல்லாஹ் திரையிட்டு விட்டான். விடிந்ததும் அலி ரலியல்லாஹு அவர்கள் வெளியில் வந்ததைக் கண்டு அதிர்ந்து போயினர். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். மிருகமும் அன்னலாரும். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், எங்கள் வீட்டில் ஒரு பிராணி வளர்த்தோம். அன்னலார் எங்காவது வெளியில் சென்றிருந்தால் அந்த பிராணி இங்கும் அங்கும் சுற்றித் திரிந்து குதித்து விளையாடி கொண்டிருக்கும். ஆனால் அன்னலார் வீடு திரும்பியதும் அது மிக சாதுவாக ஆகிவிடும். அன்னலாருக்கு இடையூறு தரக்கூடாது என்பதற்காக தனக்கு ஏற்படும் பசி தாகத்தை கூட அது வெளிப்படுத்துவதில்லை. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜமாத்தை விடுவோருக்கு எச்சரிக்கை. ஜமாத்துடன் ஆண்கள் தொழுவதை விட்டுவிடக்கூடாது. அவ்வாறு இல்லை என்றால் அவர்களின் வீடுகளில் நெருப்பிடுவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: ஜமாத்தை விடுபவர்களுக்கு ஹதீஸில் கடும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. எனவே அனைத்து முஸ்லிம் ஆண்களும் ஜமாத்தை பேணுவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நல்லோருடன் இணைய துவா. பாவமீட்சி பெறவும் நல்லோருடன் இணையவும் இந்த துவாவை ஓதவும். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். எங்கள் இரட்சகா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டும் அகற்றி விடுவாயாக, இன்னும் எங்களை நல்லோருடன் மரணிக்க செய்வாயாக.
ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, குர்ஆனை மனனம் செய்தல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் குர்ஆனை ஓதி அதை மனனம் செய்து அதிலுள்ள ஹலால் ஹராமை பேணுகிறாரோ அவரை அல்லாஹ் தஆலா சுவனத்தில் நுழைய செய்வான். மேலும் அவர் குடும்பத்தாரில் நரகம் நரகம் உறுதி செய்யப்பட்ட பத்து நபர்களுக்கு அவரின் பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, வீணான காரியங்களில் செலவு செய்தல். மனிதர்களில் சிலர் இருக்கின்றார்கள், அவர்கள் அறிவில்லாமல் மக்களை அல்லாஹ்வின் பாதையிலிருந்து வழிகெடுக்கவும் அதனை பரிகாசமாக்கி கொள்ளவும் வீணானவைகளை விலைக்கு வாங்குகின்றனர். இத்தகையவர்களுக்கு இழிவு தரும் வேதனையும் உண்டு என குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, குழந்தைகளும் செல்வமும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்களுடைய செல்வங்களோ உங்களுடைய மக்களோ உங்களை நம்மளவில் நெருக்கமாக்கி வைக்கக்கூடியவர்கள் அல்லர். ஆனால் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயலை செய்கின்றாரோ அவருக்கு இருமடங்கு கூலி கிடைக்கும். மேலும் அவர் சுவனப்பதியின் உன்னதமான மாளிகைகளில் நிம்மதியுடன் இருப்பார் என சூரா சபோவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சுவனத்தில் தங்கம் வெள்ளியின் தோட்டம். சுவனத்தில் வெள்ளி தோட்டங்கள் இரண்டு உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்ற எல்லா பொருட்களும் வெள்ளியாக இருக்கும். மேலும் இரண்டு தங்க தோட்டங்கள் உள்ளன. அங்குள்ள பாத்திரங்களும் மற்ற எல்லா பொருட்களும் தங்கமாக இருக்கும். அதன் என்ற சுவனத்தில் உள்ளோர் தமது இறைவனை சந்திக்கும் போது இருவருக்கும் இடையில் கண்ணியம் பெருமை என்ற திரை மட்டுமே இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தண்ணீரை நின்று குடிப்பது ஊறு விளைவிக்கும். நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, நின்று கொண்டு தண்ணீர் குடிப்பது இரைப்பையை பாதிக்கும். எனவே அந்த பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். அதாவது சில நேரங்கள் தண்ணியை வேகமாக வேகமாக குடிக்கிறதுனால இரைப்பை இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம். இரைப்பை இறங்கிருச்சுன்னா அதுவும் பெரிய சில சிரமங்கள் உண்டாக்கிடும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. உங்கள் ஈமானை புதுப்பித்து கொண்டே இருங்கள், உங்கள் ஈமானை புதுப்பித்து கொண்டே இருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது ஈமானை எவ்வாறு புதுப்பிப்பது என சஹாபாக்கள் வினவியதற்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மிகுதமாக ஓதுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.